வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. தவெக அந்த கட்சி வந்து பாண்டிச்சேரியில ஒன்பதாம் தேதி ஒரு கூட்டம், அந்த உப்பளம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ காவல்துறை வந்து பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. ஆல்ரெடி அந்த மைதானத்தை வந்து காவல்துறை கையில் எடுத்துட்டாங்க. ஒரு வாசல் தான் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அந்த அந்த மைதானத்துக்குள்ள போறதற்கு ஒரு வாசல் தான் இருந்திருக்கு. இப்போ இந்த கூட்டம் நடக்கிறதுனால தற்காலிகமாக, ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா வெளியிலே வெளியேறுவதற்கு ஒரு வழி தான் இருக்குன்னு ரொம்ப சிக்கலாயிடக்கூடாது. ஏன்னா இதுங்க இந்த கும்பல் எப்பவுமே வந்து சொல் பேச்சை கேட்காது, அடங்காது. எதையுமே வந்து காவல்துறை கட்டுப்பாடுகளையோ அல்லது தார்மீக அடிப்படையில ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒழுங்கா நடந்துக்கணும், ஒழுங்கீனமான கும்பல் தான் இது. அதனால ஏதாவது அசம்பாவிதம் கண்டிப்பா நடக்கும், நடந்துட்டா மக்கள்லாம் வெளியேறுவதற்கு சிக்கலா போயிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து தற்காலிகமாக அந்த ரெண்டு பக்கத்துக்கு வந்து ரெண்டு ஏரியால செவுரை உடைச்சு, காம்பவுண்ட் சுவரை உடைச்சி தற்காலிக வாசல் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு வழி ஏற்படுத்தியிருக்காங்க. வெளியேறுவதற்கான மூன்று வழிகள் இப்போ உருவாக்கியிருக்காங்க. காவல்துறை பல கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. அஞ்சாயிரம் பேர் தான் வரணும், கியூஆர் கோட்ல வரணும், அப்புறம் இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த வாகனங்கள் இந்த இடத்துல நிறுத்தணும் அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகளை வச்சிருக்குது. தமிழ்நாட்டுல என்ன சொன்னாலும் உடனே ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசுவாரு. நீங்க இது நியாயமா, எங்களை கண்டு பயமா அப்படின்லாம் பேசுவார்ல. இப்ப போய் அங்க ரங்கசாமி அங்கிள்னு பேச வேண்டியது தானே, பேச மாட்டாரு. ஏன்னா அவர் கட்டுப்பா, அவர் ரொம்ப ஃப்ரெண்டு. ஆக்சுவலா vijay வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு போது vijay வந்து மதிச்சு வந்த ஒரே வந்து முதலமைச்சர் யாருன்னா அது ரங்கசாமி தான். ரெண்டு பேரும் ஒன்னா மீட் பண்ணிலாம் பேசிக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பாலாம் பேசப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த லட்சணத்துல நண்பரோட மாநிலம்னோட நம்ம எல்லா நமக்கு எல்லா சலுகையும் கிடைச்சிடும்னு நினைச்சாரு. அங்க யாரும் யாரும் கொடுக்க மாட்டாங்கல்ல, ஒழுங்கா நடந்துக்கிட்டாங்கன்னா எல்லாம் கொடுப்பாங்க. இவங்க ஒழுங்கா நடந்துக்காது, அதனால பிரச்சனை, நிறைய கட்டுப்பாடுகள். இப்ப என்னன்னா அந்த கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ ஏற்கனவே கரூர்ல செருப்படி வாங்கியாச்சு, பல பேரை சாகடிச்ச கொலைப்பழி வேற உழுந்துருக்குது. அதனால பேருக்காவது ஒரு அறிக்கையை விட்டுருவோம் நம்ம அப்படின்னு சொல்லி யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. மண்டபத்துல யாரோ எழுதி கொடுக்க அதை புஸ்ஸி ஆனந்த் பேர்ல ஒரு அறிக்கை வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி vijay பேர்ல தான் வரும் அறிக்கை. இப்ப முதல் முறையாக, ஏன்னா பாண்டிச்சேரி இல்ல, அவர் கெத்த காமிக்கணும்ல, அதனால புஸ்ஸி ஆனந்த் பேர்ல ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா ஏறக்கூடாது, தாவக்கூடாது, விரட்டக்கூடாது, கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஒன்பதாவது காலம் அவங்க போட்டிருக்கிற நிபந்தனைகள்ல பாத்தீங்கன்னா இவங்க ரசிகர்களுக்கு சொல்றாங்க, இந்த ரசிக குஞ்சுமணிகள் வந்து அடங்காத கேஸ் இல்ல, இதுங்களுக்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாரு. அப்படி விதிக்கும் போது ஒன்பதாவது கட்டுப்பாடாக அந்த கட்டுப்பாடை வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து தாவக்கூடாது, எது மேல தாவக்கூடாது, மரத்து மேல தாவக்கூடாது, இபி போஸ்ட் மேல ஏறக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறக்கூடாது, ஆஹ் மரத்து மேல ஏறக்கூடாது, அப்ப வாகனங்கள் மேல ஏறி நான் ஆடக்கூடாது அப்படின்னு நிறைய. இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு விஷயத்த கட்டுப்பாடாக ரசிகர்களுக்கு சொன்னதே இல்லை. போலீஸ் சொல்லும், நீங்க அதை பண்ணக்கூடாதுங்க, பேரிகார்டை உடைக்கக்கூடாது, ஏறக்கூடாது, குதிக்கக்கூடாதுன்னு சொல்லும். ஆனா யாரும் எந்த கட்சியும் செஞ்சது இல்லை. ஆஹ் தள்ளுமுள்ளுலாம் இருக்கும், எல்லா கட்சியிலையும் தள்ளுமுள்ளு இருக்கும். எல்லா கட்சியும் வந்து பத்து பேர் வர இடத்துல வந்து நூறு பேர் வருவோம், ஆயிரம் பேர் வருவான், ஐயாயிரம் பேர் தள்ளுற இடத்துல ஐம்பதாயிரம் பேர் வருவோம். அதெல்லாம் எல்லா கட்சியிலையும் இருக்கும். ஆனா கொஞ்சம் கட்டுப்பாடா இருப்பாங்க. இது ஒண்ணுதான் கட்டுப்பாடே இல்லாம ஒழுங்கீனமா நடந்துக்கிற ஒரே அனில் குஞ்சுகள் வந்து நம்ம தவெக கும்பல் தான். அதனால இவங்களுக்கே இவங்களே கட்டுப்பாடை வச்சுக்கிறாங்க. அப்படி போகும்போது கர்ப்பிணிகள் வராதிங்க, குழந்தைகள் தூக்கின்னு இளம்பெண்கள் வராதிங்க, வயசானவங்க வராதிங்க, உடம்பு சரியில்லாம வராதிங்கன்ட்டு நிறைய விஷயம் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து ஒரு வார்த்தையும் சேர்த்துக்கணும், எப்பா கடிக்க கூடாது அப்படின்றதையும் சேர்த்துக்கணும். ஏன்னா அது வந்து புதுசா இப்போ ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணி வைக்கிறாங்க தவெக கும்பல். போலீஸ் வந்து தடுத்துச்சுன்னா தடுக்கும் போது கையை கடிச்சிட்டோம்னா விட்டுருவாங்க, உதறிடுவாங்க கையை, அப்ப தப்பிச்சு ஓடி போயிடலாம். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் யார் செய்வாங்கன்னா, நிச்சயமா வந்து குற்றவாளிகள் வந்து தப்பிச்சு போறதுக்கு போலீஸ் கையை கடிச்சிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. நம்ம பார்த்துருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம், நிறைய சம்பவங்கள் நமக்கு நடந்திருக்கு. ஆனா இப்ப வந்து இதுங்க குற்றவாளியே இல்லை, ஆனா இதுங்களுக்கு அறிவு இல்லை சுத்தமா. அதனாலதான் இதுங்களை எல்லாம் தற்குறின்னு சொல்றோம். ஆனா தற்குறின்னு எங்களை எப்படா சொல்வீங்க, தற்குறி தற்குறி தற்குறின்னு அப்படின்னு. அது என்ன மேனரிசம்னு தெரியல. இந்த இந்த நபர் வந்து இப்ப வந்து இப்ப தவெக கட்சியை அங்க போய் பிரபலப்படுத்துறதுக்கு போறாரு. எங்க போறாருன்னா பாண்டிச்சேரிக்கு போறாரு. சரி, ஓகே, இவ்வளவு கட்டுப்பாடுகளை போட்டாச்சு, அஞ்சாயிரம் பேர் தான் வரணும்ட்டீங்க. சத்தியமா சொல் பேச்ச கேட்க மாட்டானுங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. அஞ்சாயிரம் பேர் எல்லாம் வரமாட்டாங்க, கூடுதலா தான் வருவாங்க. பக்கத்து மாநிலமா இருக்க தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தமிழ் தமிழ்நாட்டு ஆஹ் ரசிகர்களுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க, தமிழ்நாட்டு தொண்டர்களுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. ஆனாலும் அப்படி சொன்ன யாருன்னா நான் அப்படிதான் சொல்லுவோம், ஆனா நீ திரண்டு வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டுங்க, நம்முடைய பலத்தை காட்டுங்கன்னு சொல்லி நிச்சயமா இங்க இருக்கிற பல பேர் அங்க வந்து அனுப்புவானுங்க. ஒருவேளை முத நாளே போய் அங்க செட்டில் ஆயிடுவாங்க. நீங்க வந்து ஒன்பதாம் தேதி போனா தானே பிடிப்பீங்க காரு பஸ் வேன்ல. நான் எட்டாம் தேதியே போயிட்டா சுற்றுலா மாதிரி நான் பாண்டிச்சேரியில போய் தங்குறேன் அப்படின்னு சொல்லி பீச்சில் போய் படுத்துக்கிட்டு இருந்தா எதுவும் பண்ண முடியாது இல்ல. ஸோ அதனால இந்த கும்பல் வந்து அடங்காத கும்பல், சொல் பேச கேட்காத கும்பல். அதனால பாண்டிச்சேரி போலீஸ் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கரூர்ல நடந்த மாதிரி சம்பவம் வந்து சர்வ சர்வசாதாரணமா இதுக்கு நடத்திட்டு தப்பிச்சு ஓடி வந்துருவாங்க. என்ன ஒன்னே ஒண்ணுன்னா அங்கிருந்து தப்பிச்சு வர்றது ரொம்ப ஈஸி. கரூர்ல இருந்தே வந்து தப்பிச்சு திருச்சிக்கு வந்து திருச்சியிலேருந்து ஃபிளைட்டு பிடிச்சி வர தெரிஞ்ச விஜய்க்கு ஆண்டு வேல டக்குன்னு அப்படியே வந்து நேரா நீலாங்கரையிலயோ பனையூர் பங்களாலேயோ பதுங்க முடியும் ஈஸியா. ஏன்னா பாண்டிச்சேரி ஒரே ரோடு தானே அவங்க வீட்டுல இருந்து. ஆனா இந்த முறை என்னன்னா சொன்ன தேதி சொன்ன டைமுக்கு கிளம்பணும், இல்லைன்னா பெரிய சிக்கல். ஏற்கனவே வந்து நீதிமன்றம் பல வழிகாட்டு விதிமுறைகளை கொடுத்துருக்கு, அதை ஃபாலோ பண்ணலன்னா செருப்படி நிச்சயம் மறுபடியும். அதனால வேற வழி இல்லை, சொன்ன தே டைமுக்கு போனோம். ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா, தயவுசெய்துங்க இது வந்து பகல் நேரம், பகல் நேரத்துல அதுவும் குறிப்பா வெயில் அதிகமா இருக்கிற நேரம். இப்போ இது வந்து ஒருவேளை வந்து இதே மாதிரி பனிப்பொழிவோட ஒரு மாதிரி ஒரு மார்க்கமா டிசம்பர்ல அப்படிதான் இருக்கும் மழை இருந்தாலும் கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தா பரவாயில்ல. பொட்டை காடு, மொட்டை வெயில், பந்தல்லாம் அமைக்கிற மாதிரி எதுவும் திட்டம் இல்லை. தனித்தனி பார்ட் பார்ட்டா பிரிக்கிறாங்க. அஞ்சாயிரம் பேருக்கு ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா பிரிச்சு நிப்பாட்டுறதுக்கு ஏதோ பாக்ஸ் பாக்ஸா போடுறாங்க, பெண்களுக்கு தனியாலாம். அதுல வருகிற பெண்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் வருகிறவர்களெல்லாம் நீங்க அதையும் கவனமா இருங்க, அத்துமீறல்கள் ஈடுபடாதீங்கன்னு வேற கண்டிஷனு. அப்ப இவனுங்க வந்து பொம்பளை கிட்ட வந்து பொம்பளை பசங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறாங்கன்னு இவங்களுக்கே தெரியுது, சில்மிசம் பண்றானுங்கன்னு தெரியுது. அதனால அதை ஒரு கண்டிஷனா வேற போடுறானுங்க. யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் கொடுத்துட்டு அங்க வந்து தனித்தனியா போட்டிருக்காங்க. மேடை இல்லை, நல்ல வேளை மேடை இல்லை. ஆனா ஒண்ணு, மேடை இல்லாத மேடை போட்டா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு சின்ன கார்ல போய் இறங்கி பாருன்னு நம்ம நம்பலாம். ஆனா அந்த யம தர்ம வாகனத்தை எடுத்துட்டு போக போறாரு. பஸ், அந்த ஏற்கனவே நாற்பத்தொரு பேரை கொன்ன பஸ் இருக்குல்ல, இந்த பஸ் உள்ள போய் தானே நாற்பத்தொரு பேர் நசுங்கி செத்தாங்க. ஸோ அந்த பஸ் அங்க வருது. நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோல சொன்ன மாதிரி பாண்டிச்சேரி மக்கள் உஷாரா இருங்க. ஏன்னா நீங்க தான் வந்து இப்ப இந்த இந்த மாதிரியான நபர்களுக்கு புத்தி சொல்ல முடியும். இப்ப மக்கள் தான் புத்தி சொல்லணும். ரசிகர்களுக்கு அந்த மனநிலை வந்து அவனுக்கு ஒரே நோக்கம் தான் இருக்கும், தலைவனை பார்த்துடணும் எப்படியாவது, தன்னுடைய தலைவனை பார்த்துட்டா நம்முடைய பிறவி பயணம் அடைஞ்ச மாதிரி நினைச்சுப்பான். கூடுதலா ஒரு செல்ஃபி எடுத்துட்டா இன்னும் யாராவதுனா வேலை ஏறுறானுங்கல்ல. சொல்றதுனால யாரும் இபி போஸ்ட்ல ஏறாம இருக்க போறாங்களா, லைட்டு போஸ்ட்ல ஏறாம இருக்க போறாங்களா, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறாம இருக்க போறாங்களா, அல்லது அங்க ஸ்பீக்கர் மேல ஏறாம இருக்க போறானா, அப்ப வேற இது அடிக்கிறானுங்களாம் தகர சீட்டு. இந்த கும்பலுக்கு தகர சீட்டு அடிக்கிறத விட்டா வேற எதுவும் தெரியாது. கல்லூரி வளாகத்திலே தகர சீட்டு அடிச்ச கும்பல் தான் இது. ஸோ அங்கேயும் தகர சீட்டு தான் அடிச்சு மறைப்பெல்லாம் செட் பண்றாங்க. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இந்த கண்டிஷன்லாம் இப்ப போட்டிருக்காரு. இப்போ பாண்டிச்சேரியை ஏன் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண, அங்க பாண்டிச்சேரியில யாருக்கு எதிராக பேசுவார்? இப்ப தமிழ்நாட்டுல ஸ்டாலின் அங்கிள் திமுக எங்களுக்கு எதிராக இருக்கு, திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு பேசுவார். அது வந்து வேற யூனியன் டெரிட்டரியே வேற. பாண்டிச்சேரியில என்ன அரசியல் பேசுவார்னா இப்ப எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். பாண்டிச்சேரியில பேசணும்னா ரெண்டு அரசியல் தான் பேச முடியும். அங்க போய் திமுகவையோ ஸ்டாலின் அங்கிளையோ உதயநிதியோ அங்க ஒன்றும் சொல்ல முடியாது. மதுக்கு எதிரான கொள்கையோ பேச முடியாது. அங்க எல்லாமே வந்து நிறைய மது கடைகள் பிரைவேட்டிசமா இருக்கு. அங்க புஷியானந்துக்கே நாலஞ்சு ஒயின் ஷாப் இருக்குது. மது வியாபார விற்பனை கூடமே அங்க வச்சிருக்காரு. அங்க போய் மது விலக்கும் பேச முடியாது, பெண்கள் பாதுகாப்பும் பேச முடியாது, எதுவுமே அங்க பேச முடியாது. இப்ப யாரை ஏத்து பேசுவாருன்னு தான் இப்ப பெரிய இமாலய கொஸ்டின்ங்க. என்னன்னா அங்க வந்து ரங்கசாமி ஃப்ரெண்டு, ரங்கசாமியோட கூட்டணி அப்படின்னு சொன்னா ரங்கசாமி இப்ப பாஜக கூட்டணி, பாஜக தயவுல ஆதரவுல அங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்ப பாஜக ரங்கசாமியோட கூட்டணின்னா மறைமுகமா பாஜகவோட கூட்டணி போரான்றதை ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும். இப்ப அல்லது பாஜக இல்ல அப்படின்னு எதிர்த்தா ரங்கசாமி எதிர்க்கிற மாதிரி ஆயிடும். இப்ப ரங்கசாமி கிட்ட நீ பாஜக விட்டுட்டு வெளியே வாயா, நீ நானும் கூட்டணி போட்டு நிக்கலாம் அப்படின்னா அங்க வந்து புஷியானந்த் டென்ஷன் ஆயிடுவார். ஏன்னா புஷியானந்த் எப்படியாவது பாண்டிச்சேரியில தான் வந்து ஆட்சியை பிடிச்சிடணும், தான் வந்து முதலமைச்சர் ஆயிடணும்னு கனவு காண்றாரு. நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஆஹ் இப்ப வந்து கே எஸ் செங்கோட்டையன் மாதிரியான நபர்கள்லாம் தாவேக்கால வந்து சேர்ந்த உடனே புஷியானந்தோட முக்கியத்துவம் குறைஞ்சி போச்சு. இப்போ புஷியானந்த வந்து நீ பாண்டிச்சேரிக்கே போயிருப்பா, நீ அந்த மாநில முதலமைச்சர் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். அதுக்குதான் இந்த கூட்டம் பண்றாங்க போல இருக்கு. அதற்கான திட்டமிடுதல் தான் இப்ப பாண்டிச்சேரி சம்மந்தமே இல்லாம. ஏன்னா தமிழ்நாட்டிலும் போக வேண்டிய ஊர் எவ்வளவு இருக்குது, பார்க்க வேண்டிய கிராமங்கள் எவ்வளவு இருக்கு, பார்க்க வேண்டிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. இங்க இன்னும் எங்கேயுமே போல. புறப்பட்ட மூணாவது இடத்துலயே வந்து பஞ்சாயத்து ஆகி போச்சு, வீட்டுக்கு போயாச்சு, ஒரு மாசம் ஒளிஞ்சு இருந்தாச்சு.
மக்கள்கிட்ட வந்து நிக்க முடியல. இப்ப அதை விட்டுட்டாங்க. உள்ளூர்ல ஓணான் பிடிக்க முடியல, அசலூர்ல போய் ஆணை பிடிக்க போறாங்க. என்னங்க இது அநியாயமா இருக்கு. பக்கத்து மாநிலங்க அது, அது யூனியன் டெரிட்டரி. யூனியன் பிரதேசத்துல போய் நீ என்ன பண்ணுவே? நீ என்னதான் நீங்க வந்து என்ன பண்ணாலும் ஒன்றிய அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாம நீங்க எதுவுமே பண்ணாங்க. கவர்னர் தான் பவர்ஃபுல். முதலமைச்சர் ரங்கசாமிக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரங்கசாமி நினைச்சாலும் எதையுமே செயல்படுத்த முடியாது. எல்லாத்துக்கும் ஒன்றிய அரசை கை நீட்டணும். அங்க போய் நீங்க கை கட்டி நிக்கிறோம், அப்பதான் பாண்டிச்சேரியை ரூல் பண்ண முடியும். இப்ப ரங்கசாமி அதான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப காங்கிரஸை எதிர்க்கணும் அப்படின்னா அங்க காங்கிரஸை எதிர்க்க முடியாது. காங்கிரஸும் பலவீனமா இருக்காங்க, ஒன்றும் பெருசா இல்லை. அவங்க ஆட்சியில இருந்த காலகட்டத்திலையும் ஒன்றும் பெருசா பண்ணல. இப்ப ரங்கசாமி பிச்சுக்கிட்டு வந்து தனியா ஆட்சி நடத்த ஆரம்பிச்சாரு. ரெண்டாவது முறை அவர் உள்ள வந்துட்டாரு. அவரு விஜய்க்கு ஃப்ரெண்டு வேற. அப்ப நண்பனை திட்டுவியா தெரியல, காங்கிரஸை திட்டுவியா? ஏன்னா காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே இல்லை, திட்டியும் பிரயோஜனம் இல்லை. இப்ப காங்கிரஸோட உனக்கு பேச்சுவார்த்தை நடக்குதுன்றதும் அடிபட்டு போயிடும். அப்ப ரங்கசாமியோட கூட்டணி வச்சா பாஜகவோட மறைமுக கூட்டணி ஆயிடும். பாஜகவை திட்டினா ரங்கசாமிக்கு பிடிக்காது. எவ்வளவு பெரிய இடியாப்ப சிக்கல் பாருங்களேன். இப்ப இதுல இருந்து என்ன பேசுவாங்க? அங்க போய் தமிழ்நாட்டு அரசியல் பேச முடியாது. அங்க பேசினா தற்கூரின்றத ப்ரூவ் பண்ண மாதிரி ஆயிடும். ஆமாடா முட்டா பையில நீ தற்கூரி தாண்டான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா பாண்டிச்சேரியில போய் பாண்டிச்சேரி அரசியல் தான் பேசணும். எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடம் அரசியல் தெரிஞ்சவன் அரசியல்வாதி. போய் வந்து பாண்டிச்சேரியில உட்காந்து ட்ரம்ப்பை பத்தி பேச முடியுமா? மோடியை பேசலாம். மோடியை இந்தியாவில எந்த மூலைக்கு போனாலும் பேசலாம். ஏன்னா அவர் தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். அவர் பண்ற அட்ராசிட்டியை தாராளமா பேசலாம். நாடு நாடா ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்காரு, அதை பத்தி பேசலாம். சுப்பிரமணிய சாமி சமீபத்துல ஒரு பெரிய கருத்து ஒண்ணு போட்டார் பாருங்க, பயங்கரமான கருத்து. பிஜேபியை வந்து எட்டு செருப்படுத்து அடிச்சிருக்காரு. அதை பத்தி பேசலாம். ஆனா அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஸோ இப்போ என்ன பத்தி பேச போறாரு பாண்டிச்சேரியில இருந்து இப்ப வரைக்கும் யாருக்கும் புரியலங்க. ஏன்னா இவங்க புரியாத புதிர் தானே. என்னென்ன கண்டிஷனை போடுவாங்கன்னே தெரியாது, என்னென்ன டைப்பா இவங்க மூஞ்ச மாத்துவாங்கன்னு தெரியாது. எனிவே தமிழ்நாட்டுக்கு அரசியலோட விஷயங்களை தாண்டி பாண்டிச்சேரின்றது ரொம்ப சின்ன இடம். தமிழ்நாடு ரொம்ப பெருசு. தமிழ்நாட்டிலேயே உங்களால வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் மூணாவது இடத்துல பிரச்சனை ஆகி போச்சு. பாண்டிச்சேரியில ஒரு விஷயத்த பண்றதுக்கு கிளம்புறீங்க. விஜய்க்கு இப்ப என்ன எழுதி கொடுப்பாங்கன்னு தான் பெரிய கேள்வி. பாண்டிச்சேரியுடைய வரலாறுகள் தெரிஞ்சவங்க எழுதி கொடுக்கணும். நம்ம ஆளுக்கு தமிழ்நாட்டு வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டு அரசியலும் தெரியாது. வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விட தெரியும். அங்க போய் என்ன பஞ்ச் பேசுவார்? மூணு நிமிஷம் பேச போறாரா பத்து நிமிஷம் பேச போறாரான்னு தெரியல. ஆனா ஒண்ணு, மேடை இல்லை, இந்த வாகனம் தான் அது மேலே ஏறி நின்று பேச போறாருன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. அதற்கு வழி தனியா வச்சிருக்காங்களாம். அந்த வண்டி வந்துட்டு வெளியே போறதுக்கு தனி வழி வச்சிருக்காங்களாம். கியூஆர் கோட்ல தான் உள்ள சேர்ப்பாங்களாம். கியூஆர் கோட்ல உள்ள சேர்க்கறது எங்க தெரியுமா நடக்கும்? பெரும்பாலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கேளிக்கை விடுதிகள் இருக்குல்ல, ஏதாவது கேளிக்கை விடுதி அல்லது ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள் அல்லது பெரிய பார்ட்டிகள், பெரிய பார்ட்டி ஏதாவது நடந்துச்சுன்னா இன்விடேஷன் தான் மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அந்த இன்விடேஷனை காமிக்கணும். அந்த இன்விடேஷன்ல ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதை வாசல்லே நிக்கிறவன் ஸ்கேன் பண்ணுவான்.
அப்பதான் நீங்க உள்ள போக முடியும். ஆனா இது வந்து ஒரு பொது இடம், பொது தளம், ஒரு ஒரு மைதானம். மைதானத்துக்குள்ள வந்து கியூஆர் கோடோட உள்ள அலோ பண்றதுன்றது வந்து இதுவரை எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனை. உண்மைதான். இது இந்த மாதிரி சாதனையெல்லாம் செய்யும், உருப்படாத விளங்காத சாதனையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நாங்க பார் நாங்க சாதனை பண்ணிட்டோம், சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய கூட்டம் தான் தவெக கூட்டம். ஸோ எனிவே இந்த கும்பல் கரெக்டா வந்து அந்த ஐயாயிரம் பேரை மட்டும் தான் திரட்டுவாங்களா, இல்லை அதிகமான வந்து அந்த போலீஸாருக்கு பிரச்சனை ஏற்படுத்துவாங்களான்னு தெரியல. ஸோ இந்த கட்டுப்பாடுகள்லாம் வீசிருக்காங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயேங்க நம்ம ரொம்ப நக்கல் அடிக்கிறதா நினைக்க வேண்டாம். நிஜமாவே இந்த கட்டுப்பாடுகள் சொல்ற கட்டுப்பாடுகளை இந்த ரசிக குஞ்சுமணிகள் ஃபாலோ பண்ணாங்கன்னா உருப்படுவான்னு அர்த்தம். ஆனா இதுதான் உருப்படாத கேஸ் ஆச்சே. vijay சொன்னாலே கேட்காத, புஸ்ஸி ஆனந்த் சொன்னா கேட்டுருமா என்ன? இந்த அறிக்கை விட்டது vijay கிடையாது, புஸ்ஸி ஆனந்த். vijay சொன்னாலே கேட்காத கூட்டம் புஸ்ஸி ஆனந்த் சொன்னா எப்படி கேட்கும்னு ஒரு கேள்வி வருது இல்ல? சரி, இந்த கேள்வி கேள்வியோடு நான் கடந்து போறேன். அங்க என்ன நடக்குதுன்றத வேறொரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.